ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கள் வீட்டில் பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் பொங்கலை பூஜையெல்லாம் வச்சாச்சு. கரும்பு 3 கரும்பு கட்டி வச்சுருக்கோம். அப்புறம் அரிசியெல்லாம் போட்டாச்சு. இன்னும் ஒரு சில நேரத்தில் பொங்கல் பொங்க போகுது. பொங்கல் பொங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பொங்கல் வைக்கிற நிதின் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான். சூரியன் உதிச்சாச்சு. அதான் தெரிகிறதா சூரியன்? பொங்கல் சாப்பிட காக்கா எல்லாம் வந்திருக்கு. தீ பயங்கரமாக எரிஞ்சிட்டு இருக்கு. பொங்கல் பொங்க போகுது. கொலவு போடு, கொலவு போடு. இப்போ பொங்கும், இப்போ பொங்கும். கொலவு போடு. பொங்கி. சிவன்யாவும் நிதிஷாவும் சர்க்கரையை பொடிச்சிட்டு இருக்காங்க பொங்கலில் போடுறதுக்காக. சிவன்யா மேடம் வந்து சர்க்கரையை இடிகல்ல போட்டு இடித்து பொடிச்சிட்டே இருக்காங்க. பொடிச்சு வச்ச சர்க்கரையை பொங்கலில் போட்டாச்சு. பொங்கல் சாப்பிட்றதுக்காக இங்கே ஒரு பெரிய மனுஷி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க. பொங்கல் இன்னும் ரெடி ஆகலைன்னு சிவன்யா மேடம் வந்து பூ எடுத்து பறித்து விளையாடிட்டு இருக்காங்க.
பொங்கல் ரெடி ஆயாச்சு. அதனால பொங்கலை வந்து நாங்கள் பூஜைக்கு வைக்க போகிறோம். தீபாராதனை காட்டி நாங்கள் பூஜையை முடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் காக்காக்கு சோறு வைக்க போகிறோம், பொங்கல் சோறு. நாங்கள் காக்காக்கு சோறு வச்சுருக்கோம். காக்கா இதான் ரெடியாக வந்திருக்கு சாப்பிடுது. சோறு இல்லை, பாயாசம். நம்ம போகலாம், காக்கா வந்து சாப்பிடும். காக்கா வந்து மெதுவாக வந்து பார்த்துட்டு இருக்கு, யாராவது இருக்காங்களா பாயசம் சோறை சாப்பிடணும்னு. மெதுவாக வந்து பாயசம் சோறை சாப்பிட போகுது. காக்கா பாயாசத்தை சாப்பிட்டுட்டு இருக்கு. பெரிய மனுஷி அவர்கள் பொங்கல் சோறை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பெரிய மனுஷி அவர்கள் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ண ரெடியாகி வந்துட்டாங்க. பெரிய மனுஷி அவர்கள் கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye. Thank you for வாட்சிங்.